Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக கத்திரிக்காயும் கருப்பு பீன்ஸும் வச்சு ஒரு கூட்டு குழம்பு பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தவா வச்சுட்டேன். அதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கோங்க. இந்த குழம்பு ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆயில் காயிட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமு, பூண்டு ஒரு 10 பல் நல்லா பொடியாக நறுக்கி கட் பண்ணி அதில் சேர்த்திக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மாதம் ஒரு தாட்டி செய்யுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் செய்யலாம், சிம்பிளாகவும் இருக்கும். இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நல்லா ரோஸ்டல் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா இதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியும் பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே வந்து இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்தனோம்னா உடம்புக்கும் ஹெல்த்து கூட, நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். ஒரு 1/4 பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த காயிலே உப்பு சேர்த்தனோம்னா காய் கொஞ்சம் சீக்கிரம் வந்து வெந்து போயிடும். ஆயிலே கொஞ்சம் குக் ஆகட்டும் ஒரு 5 நிமிஷம். அப்போ தான் வந்து குழம்புல இருக்கிற காய் இந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ காயெல்லாம் பாருங்கள் நல்லா ரோஸ்டர் ஆயிடுச்சு. ஒரு அரை மூடி தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம் அரைச்சி. தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி இது கூட சேர்த்திக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள்லாம் வந்து நல்லா கொஞ்சம் ஆயிலில் ரோஸ்டர் ஆன வாட்டி தான் நம்ம தேங்காய் சேர்த்தணும். நல்லா கலக்கிக்கோங்க. உப்பு காரம்லாம் சரியாக போச்சான்னு பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ நான் வந்து ஏற்கனவே வந்து கருப்பு பீன்ஸை வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்குறோம். ஊற வச்சு குக்கரில் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், கொட்டையெல்லாம் நல்லா வந்திருக்குது. இதை வந்து இந்த குழம்புல சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொட்டையும் காயும் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இறக்கிக்கலாம். இறக்கி தாளிப்பு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து வடகம் சேர்த்திக்கலாம். வடகம் நல்லா ஆயிலில் பொரிஞ்சு வரட்டும். லாஸ்ட்டாக வடகம் சேர்த்து தாளிச்சோன்னு வைங்க, குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். 4 வரமிளகாய், அவ்வளோதாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி வடக வாசம் சூப்பராக இருக்குது. நல்லா மணக்க மணக்க சூப்பரான எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. குழம்புல சேர்த்துக்கலாம். மணக்க மணக்க சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.